ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னை இந்த அற்புதமான அழகான உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியவன் நான். உன்னை நிச்சயமாகவே அனைத்திலும் இருந்து பாதுகாப்பேன். நீ விரும்பியது அத்தனையுமே நான் உனக்கு வழங்கப் போகின்றேன். உனக்கு நிறைய விஷயங்கள் புரிய வைக்க வேண்டியதாக இருக்கிறது. யார் யார் எப்படி உன்னை சுற்றி இருக்கிறார்கள் என்பதை நீ உணராமல் நடந்து கொண்டிருக்கின்றாய். உன்மேல் உண்மையாக இருக்கும் அன்பானவர்களை நீ காயப்படுத்தாதே. அவர்கள் உன்னை சார்ந்து இருக்கின்றார்கள் என்று நினைத்து அவர்களை உதாசீனப்படுத்தாதே. அந்த நிலை உனக்கும் வரலாம். அதனால் உன்மேல் உயிராய் உள்ளவர்களை நீ காயப்படுத்தக்கூடாது, உதாசீனப்படுத்தவும் கூடாது. உனக்கு எல்லாவற்றையுமே நானே புரிய வைக்கின்றேன். நீ கொஞ்சம் காத்திரு, உனக்கு எல்லாமே சுகமாகிவிடும். உனக்கான நேரத்தை நான் கொடுப்பேன். உனக்கு கஷ்டம் வருகிறது என்றால் அது உன்னை நீ சரி செய்ய உனக்கு கிடைத்த வாய்ப்பு என்று எண்ணிக்கொள். உனக்கு பிரச்சனை தருவது துன்பத்தை அனுபவிக்க அல்ல, அனுபவத்தையும் வாழ்க்கையின் பாடத்தையும் அதன் உண்மையான நிலைப்பாட்டையும் தருகிறது. உனக்கு வெற்றி என்னும் கிரீடத்தை உனக்கு சூடும் நேரத்தை எதிர்நோக்கி கொஞ்சம் எனக்காக காத்திரு, பொறுமையோடு. உன்னிடம் நிறையவே நல்ல குணங்கள் எல்லாம் இருக்கின்றன. ஆனால் சில நேரம் நீ எதிர்கொள்கின்ற நிகழ்வுகளில் எப்படி நடந்து கொள்கிறாய் என்பதை பார்த்தே உன்னை சுற்றி இருப்பவர்கள் நீ எப்படி என்று தீர்மானிக்கின்றனர். மதிக்கு வேலை கொடுக்கும் இடத்தில் உணர்வுகளுக்கும் கொஞ்சம் நீ முத்தியம் முக்கியத்துவம் கொடு. அது கூடாது. உன் செயலை மற்றவர்கள் புரிந்து கொள்ளுவர் என்று நீ எதிர்பார்க்காதே. நீயும் மற்றவர்களை புரிந்து கொண்டு நடக்க வேண்டும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலுமே நான் துணை நிற்பேன். உன் அம்மாவாகவும் உன் அப்பாவாகவும் ஒன்றுமே உன்னுடன் தானே நான் இருக்கிறேன். நீ வாழ்க்கையில் மனசாட்சிப்படி நடந்தாலும் உனக்கு மன கஷ்டமே மிஞ்சுகிறது என கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே. யாரும் உதவாமல் உன்னை நிராகரித்தாலும் நீ செய்த நன்மைகள், உன் எண்ணங்கள் உனக்கு நிச்சயம் நல்ல பலனை தரும். இன்று செய்யும் நீ நல்லது பல மடங்காக உனக்கு திரும்பி வரும். அதனால் உன் மனதில் எல்லாவற்றையுமே நன்மையாக மட்டுமே நினைத்துக்கொள். வாழ்க்கையில் நாம் கடக்கும் நிமிடங்கள் என்பது மிக மிக அழகானவை. அந்த கடவுள் நமக்கு தந்த நிமிடங்கள். அந்த நிமிடங்களை மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் அனுபவி. திரும்பி வராது. ஒவ்வொரு நிமிடமும் சென்றால் திரும்பி வராது. அதனை அற்புதமாக ஆனந்தமாக முயற்சியுடன் தன்னம்பிக்கையுடன் செயல்படு. அந்த நொடி உனக்கான வாழ்க்கையாக எதிர்காலத்தில் திரும்ப உனக்கு கிடைக்கும். திரும்பி உணர முடியாத ஒரு அழகிய கனவு. அந்த கனவு நினைத்து பார்க்க எப்படி இருக்க வேண்டும் என்று நீ யோசி. ஒவ்வொரு நொடியும் உனக்காக செதுக்கப்பட்டது. அதை வீணாக்காமல் பயனுள்ள முறையில் நீ பயன்படுத்திக்கொள். தக்க சமயத்தில் எல்லாவற்றையுமே உனக்கு கிடைக்கும்படி நானே செய்கிறேன்.
எல்லாமே எனக்கு கிடைக்க வேண்டும், எல்லாமே எனக்கு நடக்க வேண்டும் என்று கேட்காதே. உனக்கு எது செய்தால் நல்லது என்று தோன்றுகிறதோ அதுவே எங்களுக்கு செய்து தாருங்கள் அப்பா என்று வேண்டிக்கொள். என்னை நோக்கி யாராவது வந்தால் நான் இல்லை என்று சொல்லாத மனப்பாங்கை எனக்கு தாருங்கள் அப்பா என்று சொல்லுங்கள். அதற்கான வசதி வாய்ப்புகளையும் நீங்கள் எனக்கு அருள்வீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இருக்கிறேன். உங்களுக்கு கோடான கோடி நன்றி அப்பா என்று சொல்லுங்கள்.